ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அக்கா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். கர்த்தரின் கிரிகை. அதாவது என்னன்னா, ஒரு ஸ்வீட் கடையில் ஒருத்தர் என்ன பண்ணாராம், விதவிதமான ஸ்வீட்லாம் செய்தாராம். எல்லா ஸ்வீட்டுமே பார்க்க ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக செய்தாராம். உங்களுக்கு தெரியும் என்னென்ன ஸ்வீட்டு, லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி, நிறைய எல்லா விதமான ஸ்வீட்டும் பண்ணாராம். அப்போ ஸ்வீட் பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணாராம், வெள்ளி பேப்பர்லேயும் அலுமினிய பேப்பர், அது ரொம்ப நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும், அதை வச்சு எல்லா ஸ்வீட்டையும் நல்லா அரேஞ்ச் பண்ணி கண்ணாடி பாக்ஸில் வச்சு அழகாக அரேஞ்ச் பண்ணாராம் பிள்ளைங்களா. அரேஞ்ச் பண்ணிட்டு என்ன பண்ணாராம், வச்சுட்டாராம். கண்ணாடிக்குள்ளே போன உடனே இந்த ஸ்வீட்டெல்லாம் அமைதியாக இருந்துச்சாம். நிறைய நட்ஸு, நெய் எல்லாம் கம கம கமன்னு எல்லாம் அமைதியாக இருக்கப்போ இந்த சில்வர் பேப்பரும் அலுமினிய பேப்பரும் என்ன பண்ணிச்சான், ஏய் பார்த்தீங்களா ஸ்வீட்டுங்களா, உங்களை விட எங்களுக்கு தான் பவர் அதிகம், மதிப்பு அதிகம், எல்லாமே அதிகம். பாரு, இப்போ நாங்கள் சுத்தின பிறகு தான் எவ்வளோ பிரைட்டாக நல்லா அழகாக இருக்கும் கலர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிச்சான். எங்களால் தான் நீங்கள் சேல் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே என்ன ஆச்சான் தெரியுமா, கடையில் நிறைய கூட்டம், எல்லாரும் கிலோ கணக்கில் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போய் காலி ஆயிடுச்சான். ஒரு வீட்டில் ஒரு அக்கா வாங்கின்னு போயிட்டு டேபிளில் வச்சுட்டு ஒரு பிளேட் கொண்டு வந்துட்டு அந்த ஸ்வீட்டெல்லாம் அந்த சில்வர் பேப்பர்லேயும் அலுமினிய பேப்பரில் இருக்கிறத பிரித்து அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நல்லா கசக்கி குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டாங்களாம் பிள்ளைங்களா. அந்த பேப்பர்ஸ் எல்லாம் குப்பை தொட்டியில் போட்டுட்டு ஸ்வீட்லாம் எடுத்து அழகாக பேக் பண்ணி வச்சுக்கினாங்களாம். உடனே இதுங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். ஏ இப்படி ஒரு நார குப்பை தொட்டியில கொண்டாந்து நம்மளை போட்டுட்டாங்களே, நம்ம எவ்வளோ கர்வம் படைச்சோம், அந்த ஸ்வீட்லாம் நல்லா பேக் பண்ணி வச்சுக்கிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சான். பாரு பிள்ளைங்களா, நான் அது எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை இருக்கோ அது அதோடைய அமைதியை, பொறுமையை, சாந்தத்தை வச்சுதான். சரியா? பல பலன் இருக்கிறதுனாலயோ படபடன்னு பேசுறதுனாலயோ பிள்ளைங்களா எதுவுமே நடக்காதப்பா. பாத்தீங்களா, ஏசாயா நான் 64ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, நீர் எங்களுடைய பிதா, நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் களிமண்கள், நீர் எங்களை உமது கரத்தின் கிரிகைகளால் உருவாக்கினவர் அப்படின்னு போட்டிருக்கு பிள்ளைங்களா. ஏசாயா 64:8 இப்படியெல்லாம் இருக்கு. நாம எப்படி இருக்கணும் பிள்ளைங்களா? கடவுளுக்கு பயந்து, பெத்தவங்களுக்கு பயந்து, எல்லா பெரியவங்களுக்கும் பயந்து, அமைதியா பொறுமையா சாந்தத்தோட இருக்கணும் பிள்ளைங்களா. எப்பவுமே நம்ம கடவுளுடைய பிள்ளைன்றப்போ நம்மளுக்கு எதுவுமே மேட்டிமையா நம்ம கிட்ட என்ன பண்ணாது, இருக்காது. நீங்களும் பேரண்ட்ஸுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும். சரியா? சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.